எல்லா புகழும் இறைவனுக்கே. இதுவரை வீடியோ போடாமல் இருந்ததற்கு வருந்துகிறேன். என் அன்பு ரசிகர்களுக்கு மன்னித்து ஏற்றுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வீடியோ வரும். ஏழுமலை வாழும் பெருமாளே, மக்கள் இதயம் குளிர வைக்கும் திருமாலே. ஏழுமலை வாழும் பெருமாளே, மக்கள் இதயம் குளிர வைக்கும் திருமாலே. உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கோடி நன்மை திருநாளே. ஏழுமலை வாழும் பெருமாளே, மக்கள் இதயம் குளிர வைக்கும் திருமாலே. திருவெங்கடேச என்று சொன்னால் பல வினைகள் தீருதையா. வெங்கடேச என்று சொன்னால் பல வினைகள் தீருதையா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் பல மாற்றங்கள் கூடுதையா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் பல மாற்றங்கள் கூடுதையா. காண கிடைக்காத தங்க முகம் ஐயன் அருள் தந்து வாழ்த்தும் அழகு முகம். காண கிடைக்காத தங்க முகம் ஐயன் அருள் தந்து வாழ்த்தும் அழகு முகம். ஏழுமலை வாழும் பெருமாளே, மக்கள் இதயம் குளிர வைக்கும் திருமாலே. பாரத கே பாரத தேசமெல்லாம் பரந்தாமன் வசம் உள்ளது. பாரத தேசமெல்லாம் பரந்தாமன் வசம் உள்ளது. திரு பாலாஜி என்று பெயர் பெற்று திரு வெங்கடேசனாக மாறியது. திரு பாலாஜி என்று பெயர் பெற்று திரு வெங்கடேசனாக மாறியது. செல்வங்கள் இவியும் அவன் ஆலயம், செல்வங்கள் குவியும் அவன் ஆலயம், நல்ல சரித்திரம் படைக்கும் பேராலயம். செல்வங்கள் குவியும் குவியும் அவன் ஆலயம், நல்ல சரித்திரம் படைக்கும் பேராலயம். ஏழுமலை வாழும் பெருமாளே, மக்கள் இதயம் குளிர வைக்கும் திருமாலே. அற்புதம் நிகழ்த்தும் ஆண்டவன் நல்ல பொற்பதம் கிடைக்க பேராலயம். அற்புதம் நிகழ்த்தும் ஆண்டவன் நல்ல பொற்பதை கிடைக்கும் பேராலயம். தர்மத்தை நிலைநாட்டும் பேரழகன் அதர்மத்தை அழிக்கும் ஆயுதம். தர்மத்தை நிலைநாட்டும் பேரழகன் அதர்மத்தை அழிக்கும் ஆயுதம். ஏழுமலை வாழும் பெருமாளே, மக்கள் இதயம் குளிர வைக்கும் திருமாலே. உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கோடி நன்மை தரும் திருநாளே. உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கோடி நன்மை தரும் திருநாளே. ஏழுமலை வாழும் பெருமாளே, மக்கள் இதயம் குளிர வைக்கும் திருமாலே. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொந்த பாடல்.